அண்டு அண்டு வலி வலி
பாத்தியா ஆண்டி அதில் விழக்கூடாது, அதில் விழக்கூடாது. யானை உடைக்க ஒத்த சத்தம் போடல, நம்மளால அந்த சத்தம் போட அந்த உடைக்காத சத்தம் போடல. இப்படி
அது கடை
பாத்துக்கிட்டாங்க வீடியோ கால் எடுக்க காட்சி போக மாட்டியா மச்சான்?
நான் இன்றைக்கு நல்லா பயந்துட்டேன். யானை இன்றைக்கு நல்லா பயந்தாச்சு.
மச்சான் உன மூணு நேரத்தையும் காட்டி தந்துருப்பான் உடம்பு செய்து.
அந்த வேலையை ரெண்டு போய் புடிங்க. அந்த அக்காச்சி நிக்க அது சாப்பிடுமா வராது. சாப்பிட்டு முடியல மாமி இன்னும்.
ஓ ஓம் ஓம் பாவு.
அம்மாமாட பே வீடெல்லாம் பேத்து விட்டு தந்தேன்.
அம்மாவோட வீடு
நெல் வேகு ரெண்டு வேகு நல்லா தூக்கிட்டு பேத்து போட்டு. ம். ஓ
ஓ வரக்குள்ள.
சாப்பாடு கொடுத்தாச்சு.
ஆ
வந்து ஓடுறானா.
ஆ இப்ப எப்ப போறேன்?
அண்டு அண்டு வலி வலி
பாத்தியா ஆண்டி அதில் விழக்கூடாது, அதில் விழக்கூடாது. யானை உடைக்க ஒத்த சத்தம் போடல, நம்மளால அந்த சத்தம் போட அந்த உடைக்காத சத்தம் போடல. இப்படி
அது கடை.
பாத்துக்கிட்டாங்க வீடியோ கால் எடுக்க காட்சி போக மாட்டியா மச்சான்?
நான் இன்றைக்கு நல்லா பயந்துட்டேன். யானை இன்றைக்கு நல்லா பயந்தாச்சு.
மச்சான் உன மூணு நேரத்தையும் காட்டி தந்துருப்பான் உடம்பு செய்து.
அந்த வேலையை ரெண்டு போய் புடிங்க. அந்த அக்காச்சி நிக்க அது சாப்பிடுமா வராது. சாப்பிட்டு முடியல மாமி இன்னும்.
ஓ ஓம் ஓம் பாவு.
அம்மாமாட பே வீடெல்லாம் பேத்து விட்டு தந்தேன்.
அம்மாவோட வீடு
நெல் வேகு ரெண்டு வேகு நல்லா தூக்கிட்டு பேத்து போட்டு. ம். ஓ
ஓ வரக்குள்ள.
சாப்பாடு கொடுத்தாச்சு.
ஆ
வந்து ஓடுறானா.
ஆ இப்ப எப்ப போறேன்?
அண்டி அண்டி பாண்டி பாண்டி
பார்த்தியா ஆண்டி அதில் விழக்கூடாது, அதில் விழக்கூடாது. யானை உடைக்க ஒத்த சத்தம் போடல, நம்மளால அந்த சத்தம் போட அந்த உடைக்காத சத்தம் போடல. இப்படி
அது அது கடை மீன் அடிக்குது.
பாத்துக்கடா வீடியோ கால் எடுக்க காட்சி போக மாட்டேன் மச்சான்.
நான் இன்றைக்கு நல்லா பயந்துட்டேன். யானை ஆட இன்றைக்கு நல்லா பயந்தாச்சு.
மச்சான் உன மூணு நேரத்தையும் காட்டி தந்துருப்பான் உடம்பு செய்து.
அந்த வேலையை ரெண்டு போய் பிடிங்க. அந்த அக்காச்சி நிக்க அது சாப்பிடுமா வராது.
கொஞ்ச நேரம் இப்ப சிரிப்பாக்குறது, கொஞ்ச நேரம் உயிர் பாயம் போகும்.
சாப்பிட்டு முடியல மாமி இன்னும்.
ஓ ஓம் ஓம் பாவு.
அம்மாட்ட பே வீடெல்லாம் பேத்து விட்டு தந்தேன்.
அம்மாட வீடு கூட வைத்து
நெல் வேகு ரெண்டு வேகு நல்லா தூக்கிட்டு பேத்து போட்டு.
நான் போகணும் முஸ்லீம்.
ம். ஓ
ஓ வரக்குள்ள.
சாப்பாடு கொடுத்தாச்சு.
ஆ
பார்த்து ஓடுறானா.
ஆ இப்ப எப்ப போறேன்?